ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் நாற்பத்தி நான்காவது நாமாவளியாக ஓம் அப்ரமேயாத்மனே நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி அளவற்ற ஆத்மாவானவர் அப்படின்றத வர்ணிக்கிறது. அப்ரமேய அப்படின்னா அளவிட முடியாத, அளவிட இயலாத, அறிய இயலாத அப்படின்ற அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது. ஆத்மா அப்படின்னா தெரியும், நம்மளுடைய ஆன்மாவை குறிக்கக்கூடியது. உயிர், தான் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணம், பரமாத்மா, பரபிரம்மம், இயற்கை, ஸ்வபாவம், சக்தி, வலிமை, உருவம் அப்படின்னு நிறைய அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது ஆத்மன் அப்படின்னா. அப்போ இறைவன் பல்வேறு உருவமாக இருக்கார். ஏகன் அநேகன் இறைவன் அடி போற்றினே வர்ணிக்கிறார் இல்லையா? அப்படி இறைவனுடைய அந்த அளவிட முடியாத அளவற்ற ஆத்மஸ்வரூபமாக இருக்கார். இந்த பிரபஞ்சம், இயற்கை எல்லாமே இறைவன் தான். அவனன்றி ஒரு அணுவும் அசையாது, இருக்காது. அப்பேற்பட்ட அந்த இறை சக்தி. அப்போ நம்ம யார் அப்படின்னும் பொழுது, இந்த ஜீவாத்மா யார் அப்படின்னும் பொழுது அனுபூதியில் அழகாக சொல்லுவார். மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ, பொன்னே மணியே பொருளே அருளே மண்ணே மயிலேறிய வானவனே அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி முருகப்பெருமான பொன் போன்ற அருமை வாய்ந்தவரே. ஏன்னா பொன் தங்கிட்ட சேர்றவங்க தன்மையை உயர்த்துமே தவிர தாழ்த்தாது. அதனால தான் பெரியவாளை சொக்க தங்கம்ன்றது. அப்படி பொன் போன்ற அருமை வாய்ந்தவரே, மணி போல் ஒளி வீசுபவரே. நவரத்னங்கள் ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு சக்தி இருக்கு இல்லையா, ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு பிரகாசமும் இருக்கும். அது மாதிரி அப்பேற்பட்ட பரம்பொருளே, உண்மை பொருளே, சத்திய ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவரே, பேரருளுடையவரே, நிலை பெற்ற தலைவரே, மயிலை வாகனமாக உடைய மேலானவரே அப்படின்னு இறைவனை வர்ணித்து, மின்னலைப் போல தோன்றி உடனே மறையும் இந்த நிலையில்லா உலக வாழ்க்கை நிலையாக எண்ணி இருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மாக்கள், இந்த இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நாம் செய்த தீவினை, முன்வினை பயன்தான் இந்த துன்பங்கத்துக்கெல்லாம் காரணம். அப்போ ஏற்பட்ட அந்த வினையை போக்கி எனக்கு அனுகிரகம் பண்ணுப்பா. இந்த ஜீவாத்மான்றது எப்படின்னா மின்னல் மாதிரி தோன்றி மறையக்கூடிய வாழ்க்கை. இதையே நான் பெரியதாக நினச்சின்னு இருக்கேன். ஆனால் உன்னுடைய அருள் எப்பேற்பட்டது அப்படின்னா அளவற்ற ஆத்மஸ்வரூபம், அளவற்ற உருவம், அளவற்ற இறை சக்தி. இந்த தத்துவத்தை விராலிமலை திருப்புகழில் சொல்லுவார். ஐந்து பூதமும் ஆறு சமயமும் மந்திர வேத புராண கலைகளும் ஐம்பதோர் விதமான லிபிகளும் வெகுரூப அண்டராதி சராச்சரமும் உயர் புண்டரீகனும் மேக நிறவனும் அந்திபோல் உருவானும் நிலவொடு வெயில்காயும் சந்திர சூரியர் தாமும் அசபையும் பிந்து நாதமும் ஏக வடிவம் தன் ஸ்வரூபம் அதாக உறைவது சிவயோகம் அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி இறைவன் அந்த பஞ்சபூதமாக, ஆறு சமயங்களாக, மந்திர வேத புராண கலைகளாக, ஐம்பதோரு விதமான எழுத்துகளாக, இந்த அண்டராதி சராச்சரம் அசையக்கூடிய அண்டம், அசையாத அண்டங்கள்னு பல கோடி அண்டங்கள் தான் இருக்குது. அப்பேற்பட்ட அந்த அண்டங்கள் எல்லாம் இறை சக்தி தான். அப்பேற்பட்ட அந்த இறைவனை நம்ம அந்த சிவ யோகத்தை அடையணும் அப்படின்னும் பொழுது இந்த இறை அனுபவங்கள்லாம் சித்திக்கும் பொழுது தான் சிவ யோகமானது கிடைக்குன்றத இந்த திருப்புகழில் சொல்கிறார். அப்படி இறைவன் அளவற்ற பல வடிவமாக, இயற்கையாக, ஆத்ம வடிவமாக இருக்கார்ன்றது தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் அப்ரமேயாத்மனே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.